அன்பு செல்வமே இன்று ஏன் இத்தனை கேள்விகளும் இத்தனை கொதிப்பு உன் மனதில் இருக்கும் அத்தனையும் நான் அறிவேன் என்பது உன்னைக்கே தெரியும் அல்லவா அது எப்படிமாகவே என் பிள்ளையை விட்டு நான் விலகுவேன் காப்பாற்றுங்கள் அம்மா என்று என்னை நோக்கி நீளும் கரங்களையும் மாறி தள்ளிவிட்டுச் செல்லவே புறக்கணித்துச் செல்வதற்கு அலட்சியப்படுத்துவதற்கும் நான் அர்த்த மனிதன் அல்ல உன்னை காப்பதற்கும் உன் ஆசைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கும் உன் வாழ்க்கையை செயற்படுத்தி வாழ வைப்பதற்கும் அவகரித்தவள் நான் உன்னை வழிபடுத்தி வழி நடத்தவே ஒன்றும் வந்துள்ளேன் நீ அறிந்தது உந்த ஒரு ஜென்மத்தில்தான் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று ஆனால் எல்லா ஜென்மத்திலும் இதுவரை நீ எடுத்த எல்லா ஜென்மங்களிலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன் உனக்கான எல்லாமும் நான் வருன் கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டா அல்லவா இன்னும் கொஞ்ச காலம் என் மீது நம்பிக்கை வைத்து எனக்காக பொறுத்துக்குள் குழந்தையே உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி நீ காட்டி அன்பானது என்று உண்டே வருவார்கள் உன் அன்பிற்காக ஏங்கி உன் அருமையை புரிந்து கொள்வார்கள் உன் அருகாமைக்காக காத்திருப்பார்கள் உன் ரனப்பட்ட மனதிற்கு மருந்தாக உனக்கு சுகம் பெற செய்வேன் உன் வார்த்தைகளும் எனது வாக்குகளும் வெறுமனை சொல்லிவிட்டு செல்வதல்ல உன் கயங்களை ஆற்றி உன் மனதை பக்குவப்படுத்தும் உன்னை மட்டுமென்றே உன் வாழ்க்கையையும் சரிப்படுத்தும் மருந்தாகும் எனவே இந்த மருந்துகளை தவிர்க்காமல் நீ பெற்றுக்கொள் உன்னை தேடி உன் இல்லம் தேடி வருகிறது இதனால் நீ சுகப்பட போகின்றாய் உன் மன காயங்களும் ரணங்களும் வெள்ள ஆறும் உன் வாழ்க்கை குணமாகும் மகளே இப்பொழுதுள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மனம் வருத்து போய் கண்ணீர் வற்று இருக்கின்றாய் அதுவும் எனக்கு தெரியும் இவை அனைத்தையும் நான் மாற்றி தருவேன் இது உனக்காக அல்ல என் மீது வைத்திருக்கும் பக்தி மற்றும் அன்பிற்காகத்தான் நீ என் மேல் கொண்ட பக்தியானது பொழுது ஏற்படும் ஆனந்தத்தை வார்த்தைகளால் சொல்லி உணர வைக்க முடியாது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்து விட்டது நீ என் பிள்ளை உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பது என் பொறுப்பு நீ கவலையை மறந்து சந்தோஷமாக இரு நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் உன்னுடனே இருப்பேன் உன்னை காப்பாற்றுவதற்காக நான் உன் கூடவே இருக்கின்றேன் அதிர்ஷ்ட நிச்சயம் உன் பக்கம் இருக்கின்றது நிச்சயம் நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி